Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, amman valipadu. முக்கியமாக இது வந்து கிராமங்களில் மட்டும் இல்லாமல் நகரங்கள்லையும் ஏன் வெளிநாடுகள்லையும் கூடவே வந்து amman valipadu அப்படின்றது ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி உள்ள ஆன்மீக ரகசியங்கள்லாம் என்ன, valipadu எதுக்காக பண்ணுறோம், ஸோ அதை பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கிற ஆற்றல்கள்லாம் என்னென்ன, வருடா வருடம் பங்குனி மாசமா இருந்தா பங்குனி பொங்கல், சித்திரை மாசமா இருந்தா சித்திரை திருவிழா, வைகாசி மாசம் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்கள்ல இருந்து திருவிழாக்கள், பொங்கல், ஸோ அந்த அம்மனை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ மாரியம்மனை பத்தின வரலாறு, யார் இந்த மாரியம்மன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். amman அப்படின்னாலே வந்து சக்தி ஸ்வரூபம், தேவி. ஸோ சிவனை வந்து நாம் எப்படி வந்து ஸ்டாட்டிக் எனர்ஜி, அதாவது ஒரு நிலையான எனர்ஜின்னு சொல்கிறோமோ சக்தி. ஸோ அந்த சிவம் இயங்குறதுக்கே இந்த சக்தி இருந்தால்தான் இயங்கவே முடியும். சக்தி தான் இயக்கம். ஸோ அவள் தான் வந்து சக்தி. ஸோ அந்த சக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியது யாரு? amman. அம்பாள் வந்து எதற்கு சாட்சியா இருக்கா? அவளோட கிரீடம் என்ன? அக்கினியவே கிரீடமா கொண்டு திகழ்வாள். இந்த சக்தி வட்டமே அக்கினியா இருக்கும். ஸோ அது அக்னி ஸ்வரூபமாவே இருக்கக்கூடியவள் தான் இந்த அம்பாள். அதே மாதிரி நீதி தேவதை அப்படின்னா அது நம்மளுடைய அம்மன்கள் தான். நம்ம சமூகத்துல ஒரு நீதி மறுக்கப்பட்டுருச்சு, எனக்கு நீதி கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல நாம போய் வேண்டக்கூடிய ஒரே தெய்வமா யார் இருப்பா அப்படின்னா அம்மனா தான் இருக்க முடியும். அதுவும் ஒரு ஒரு கிராமங்கள்லையும் ஒரு ஒரு விதமா அந்த அம்மனை வந்து உருவகப்படுத்தி அம்மனை வந்து உருவாக்கி வழிபடுவாங்க. கோயில் இல்லாத இடத்துல குடியேறாத அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியே சொல்லுவாங்க பெரியவங்க. கோயில் இல்லாத இடத்துல நீ ஒரு வீடு கட்டி குடியேற முடியாது, ஏன்னா அங்க சக்தி இயக்கம் அப்படின்ற ஒன்னே இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் நமக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி amman இல்லாத ஒரு கிராமத்தையே நாம பார்க்க முடியாது. அதுவும் மாரியம்மன், முக்கியமா மாரியம்மன் இல்லாத ஊர்களையே நாம பார்க்கவே முடியாது. அந்த அம்மனே வந்து மக்களோட மக்களா மக்களோட குறைகளை கேட்டு அவங்களோட துன்பத்திலிருந்து நீக்கி அவங்களுக்கு நித்தியமான சந்தோஷமான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியவள் தான் நம்மளுடைய மாரியம்மன். ஸோ அவளோட வரலாறு என்ன சொல்லுது? கதைப்படி பார்த்தோம்னா, ஜமதக்கினி முனிவர் அப்படின்ற ஒரு முனிவர் இருந்தாராம். ஸோ அவரோட மனைவி தான் ரேணுகா தேவி. ஸோ அவங்க வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கற்பு கரசியாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த முனிவருக்கு வேண்டிய பணிவிடைகளை அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க மிகப்பெரிய கற்புக்கரசி அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஜமதக்கினி முனிவர் தீர்த்தம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் மண்ணை வந்து பானையா உருவமா செய்வாங்களாம். அதை சுடாமலேயே அந்த குடம் அது வந்து குடமா மாறிடுமா. அந்த அளவுக்கான சக்தி நிறைந்தவங்களாம் ரேணுகாதேவி அம்மா. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு டைம் அப்படிதான் ஆற்றுல நீர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. எடுத்துட்டு இருக்கிறப்போ வானத்துல வந்து கந்தர்வர் வந்து பறந்து போயிருக்காரு. அவங்களோட நிழல் வந்து அந்த ஆற்று நீர்ல விழுந்திருக்கு. அதை பார்த்து இப்போ இவ்வளவு அழகான ஒரு மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படி ஜஸ்ட் ஒரு எண்ணம் அவங்க மனசுல தோன்றுச்சாமா. ஸோ அந்த நிமிஷமே அவங்க கையில உள்ள அந்த மண் பானை அப்படின்றது ஆத்தோட கரைஞ்சு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா மண்ணில் நிறையா தடவை வந்து குடத்துல தண்ணி மோக்குறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களால அந்த பானையை செய்யவே முடியலையாம். என்ன இவ்வளோ நேரமாச்சு, ரேணுகாதேவி இன்னும் தண்ணி எடுத்துட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜமதக்கினி முனிவர் வந்து அதை வந்து அவரோட ஞான சிருஷ்டியில பார்க்கறாரு. நடந்ததை எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் வந்து தன்னோட குழந்தைகள் கிட்ட சொல்றாரு, என் மனைவி மனதால் கற்பிழந்தாள், தலையை வெட்டி எரிஞ்சிரு அவளை தன்னோட மகன்கள் கிட்ட சொல்றாரு. அவங்களுக்கு வந்து 3 பசங்க இருந்திருக்காங்க. அதுல முதல்ல 2 பையன் வந்து அவங்க சொன்ன விஷயத்த கேட்கவே இல்லை. முதல்ல 2 பையன் நான் அம்மாவெல்லாம் கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. ஆனா மூணாவதா இருந்த பையன் தான் யாரு தெரியுமா? பரசுராமர். அவர் வந்து ராமர் தான் பரசு அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பெற்றவர் தன்னுடைய வலிமையினால. அதிக கோபத்தோட அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல வந்து ஒரு ரேணுகாதேவி அம்மாவோட ஒருத்தவங்க இருக்காங்க. அம்மா நீங்க என் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கோங்க, உங்க மகன் வந்து கோவமா வர்றாரு, அவர் வர்ற வேகத்தை பார்த்தா அவர் உங்களை வெட்டிடுவாரு போல தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் பரவாயில்ல, அவங்க என் பையன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து தன்னோட குடிசைக்குள்ள அந்த ரேணுகாதேவி அம்மாவை ஒளிச்சு வைக்கிறாங்க. அப்போ வந்து பரசுராமர் கோவமா வந்து கேட்கிறாரு, ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு, வழிவிடு, நான் எங்க அம்மாவை வெட்ட போறேன் அப்படின்னு. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, யாராவது அம்மாவை வெட்டுவாங்களா? தாய் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய தெய்வமே. வந்து பாடசாலைக்கெல்லாம் போய் படிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு தெரியாதா தாய் தான் மிகப்பெரிய சக்தி, நீங்க கொன்னா அது எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்றாங்க. ஆனா பரசுராமர் கேட்கவே இல்லை. நீ வழிவிடலை, உன்னையும் நான் வெட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க நான் வந்து உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவர் கேட்கலன்ன உடனே அந்த பெண்மணியை வெட்டிட்டு உள்ள போய் அம்மாவோட தலையுமே வெட்டிட்டாரு. இப்போ போய் அப்பா கிட்ட சொல்றாரு, அப்பா நீங்க சொன்னதை நான் செஞ்சுட்டேன் அப்படி சொன்ன உடனே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற ஒரு வாசகத்துக்கு ஏற்றாப்புல நடந்த ஒரே மகன் நீதான், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அப்பா நீங்க சொல்லிட்டீங்கன்றதுனாலதான் நான் வந்து அம்மாவுடைய கழுத்தை வெட்டினேன், அம்மா எனக்கு உயிரோட வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி ஓகே, உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, நீ இந்த கமண்டலத்தில் உள்ள தண்ணியை எடுத்துகிட்டு போ, அம்மாவோட தலையை எடுத்து அந்த உடலோட பொருத்தி இந்த தண்ணியை தெளி, உன் அம்மா வந்து உயிர் பெற்றுவா அப்படின்னு சொல்லியிருக்கா. சொன்ன உடனே அவர் ரொம்ப வேகமாக போய் அம்மாவோட தலையெடுத்து உடம்போட பொருத்திட்டாரு. அந்த உடல் வந்து உயிர் பெற்றுச்சு. ஆனால் அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. என்ன தெரியுமா? அந்த முதல்ல ஒரு பெண்மணியை வெட்டினார் இல்லையா, அந்த பெண்மணியோட உடல்ல தான் அம்மாவுடைய முகத்தை வந்து ஒட்டி உயிர் கொடுத்துட்டாரு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி போய் சொன்னப்போ, இல்லை, இனிமே அதை மாற்ற முடியாது, அவ இப்போ உன்னோட அம்மா கிடையாது, அவ எல்லாருக்குமே தாய், எனக்கும் தாய் உனக்கும் தாய், அவ இந்த பூலோகத்துக்கே அவ வந்து தாயா இருப்பா, அவ மக்கள்கிட்ட எழுற தீய எண்ணங்களை அழிச்சு தூய எண்ணங்களை கொடுக்குற ஒரு தெய்வமாகவும் மாரியம்மன் அப்படின்னு சொல்லப்படுற மாரி இருக்கு இல்லையா, மழை மேகங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி ஸ்வரூபிணியாகவும் இவள் திகழப் போகிறாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த முனிவர். ஸோ இப்படி தான் வந்து மாரியம்மன் உருவான கதை வழி வழியாக புராண ரீதியாக. ஆனால் வந்து ஒரு ஒரு கிராமங்கள்லையுமே இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஒரு ஒரு கதைகள் அப்படின்றது வந்து சொல்லப்படும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்கள் ஊர், எங்கள் கிராமத்தில், எங்கள் தெருவில் வந்து இருக்கக்கூடிய அம்மன் பேர் வந்து கிராமத்து மாரியம்மன். ஸோ எங்களோட கிராமத்துக்கு அவங்க வந்து அம்மனாக இருப்பாங்க. அம்மன்னா யார்? இப்போ வாழ்ந்துட்டுருக்கிறவங்களுக்கு மட்டும் அம்மன் இல்லை, எல்லாருக்கும் அம்மா, அம்மாவுக்கும் அம்மா, பாட்டிக்கும் அம்மா. ஸோ அவங்க தான் ஒரு சக்தி ஸ்வரூபிணி. நம்ம ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம அம்மா கிட்ட போய் தானே சொல்கிறோம். அதே மாதிரியான ஒரு கனெக்ஷனில் தான் நம்ம கிராமங்களில் இருக்கிற இந்த மாரியம்மனுடைய valipadu. நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுடைய அம்மாவாக காத்து ரட்சிக்கக்கூடியவள் தான் இந்த மாரியம்மன். எத்தனையோ மாரியம்மன்கள் இருக்கிறாங்க. சந்தன மாரியம்மன், பெரிய மாரியம்மன், அது மாதிரி புற்று மாரியம்மன், கல்லெறி மாரியம்மன். ஸோ இந்த மாதிரி மாரியம்மன்களில் பல ரூபங்கள். அவள் என்ன ரூபமாக வந்து இந்த பூலோகத்தில் அந்த கிராமத்தில் அவள் வந்து பிரதிஷ்டை ஆனாலோ உருவெடுத்தாலோ அந்த பேரை தான் அந்த அம்மனுக்கு வைப்பாங்க. இதுதான் மாரியம்மனுடைய சிறப்பு.